அடுத்த படத்துல வந்து அஹ், வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சதே ஒரு பெரிய விஷயம். ஸோ ரொம்ப ரொம்ப thank you Seenu Ramasamy sir. And இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, அஹ், ஏகன் ஆக்சுவலி ஒரே காலேஜ் நாங்கள் ரெண்டு பேரும், லயோலா. அண்ட் அவரோட வீட்ல இருந்து தான் நானும் வந்திருக்கேன். ஐ மீன், அவர் இருந்த வீடுன்றது பிளாக் ஷீப். ஸோ அதே பிளாக் ஷீப் குடும்பத்திலேருந்து பவி டீச்சராக இன்ட்ரோ ஆகி அஹ், ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ராக் தான் நினைக்கிறோம். ஆல்மோஸ்ட் ஒன்றா தான் இருக்கு. ஸோ அதனால அஹ் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் வந்து பேசுறதெல்லாம் பார்த்தா ஏதோ ரொம்ப ஃபேமிலியோட இருக்க மாதிரி இருக்கு. ஈவன் சேது சார் வந்து பேசுனதெல்லாம் பாக்குறப்போ, ஈவன் தென்மேற்கு பருவக்காற்றுல இருந்து எல்லாரும் பேசுறத பார்த்தா அஹ் எல்லாரும் ஒரு ஃபேமிலியா இருக்காங்க. உம் சீனு சாருக்காக அவர் வர்றது, அவர் ஃபர்ஸ்ட் படத்துல நடிச்சது அஹ் எல்லாமே. ஸோ நான் ஏன் சொன்னேன்னா, சீனு சார் படத்துல வாய்ப்பு கிடைக்கலன்னு நான் ஃபீல் பண்ண டைம்ல எனக்கு இது கிடைச்சது. ஏன்னா ரொம்ப மைன்யூட்டான ஒரு விஷயம் ஒன்று நான் நோட் பண்ணேன். அஹ் ஆத்தா அடிச்சதுல பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இப்போ வரைக்கும் அது என்னோட ஃபேவரட். ஏன்னா அந்த பாட்டுல வந்து அந்த ஹீரோயின் வந்து விஜய் சேதுபதி சார் அடிப்பாங்க, அவங்க அம்மா அடிப்பாங்க அந்த வீட்டுக்குள்ள. அப்போ வந்து அந்த ஹீரோயின் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் வெறும் ஐபால் மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பாட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து அவ்வளோ மைன்யூட்டா அந்த பையன் எனக்கு பிடிச்சிருக்குன்றத ஒரு டைரக்டரால எப்படி இவ்வளோ அழகா கன்வே பண்ண முடியுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த படம் மிஸ் பண்ணதுக்கு நான் ஃபீல் பண்ணேன். பட் இந்த படம் எனக்கு லீடா கிடைச்சிருக்கு. அஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And producer sir Arulanandan sir and Matthew, ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. ஏன்னா நீங்க வந்து என்னை செலக்ட் பண்ண டைம்ல நிஜமாவே என்னால் நம்ப முடியல. ஸோ இது ஒரு அஹ், ஏகனோட ஃபர்ஸ்ட் படம்னு இருக்கப்போ அதுல பேர நான் நடிச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப அஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. So thank you so much for that. And aunty, thank you, thank you so much. And Ashok அண்ணா, இங்கே டிஓபி சார், என்னோட அண்ணா. இந்த படத்துல வந்து எனக்கு ஒரு அண்ணா கிடைச்சிருக்காங்க. So thank you so much. ரொம்ப அழகா காட்டியிருக்கீங்க என்ன. அண்ட் இசையமைப்பாளர் சார், என்ன மேஜிக் பண்ணியிருக்கீங்க சார், நிஜமா சார். எனக்கு நீர் பறவையில அந்த அந்த பரபர பர பாட்டு, இந்த ப்ரொமோஷன் ஃபுல்லா நான் போன டைம் ஃபுல்லா நம்ம படம் பாட்டு பாடணும் இல்லையோ, அந்த பரபர பாட்டை நான் பாடிட்டே இருக்கேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அஹ் உங்க இசையில அஹ் நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் சார், ரொம்ப thank you sir. உங்களை பத்தி நிறைய பேசியிருந்தேன். அஹ் இடிமுழக்கத்துல நீங்க விட்ட சான்ஸ் எனக்கு இதுல கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப thank you sir. நிறைய கத்துக்கிட்டேன் சார் உங்ககிட்ட இருந்து. ஏன்னா இந்த ஸ்லாங் ஒரு விஷயம்.
இந்த ஸ்லாங்ல வந்து அஹ், தேனி மதுரை ஸ்லாங் வந்து பேசுறது ஒரு விஷயம். அஹ் இன்னொரு கஷ்டமான விஷயம் என்ன இருந்ததுன்னா, டக்கு டக்குன்னு மாத்திட்டே இருப்பாரு டைலாக் வந்து செட்ல. ஸோ அது வந்து கண்டிப்பா சார் வந்து இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப பெரிய ஆளுங்க தான். ஸோ நாங்க எங்களையும் வந்து படத்துல செலக்ட் பண்ணதே பெரிய விஷயம். ஸோ நாங்க அதை கத்துக்கிட்டு பண்றதுக்கான பேஷன்ஸ் அவருக்கு இருந்தது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. So thank you so much sir, எங்களுக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்ததுக்கு. ஆஹ் நான் சொன்ன மாதிரி சார் காத்திருந்தேன்னு ஒரு அழகான பாட்டு கொடுத்துருக்காரு. Thank you so much Raghunandan sir. ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். இன்னொரு பாட்டும் இருக்கு, எல்லாருமே சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டை பத்தி. ஸோ பொன்னான பொட்ட புள்ள. இல்ல இல்ல உங்க பேரு எனக்கு வரல. சத்யா, சத்யா, சாரி சத்யா. ஸோ தங்கச்சியா நடிக்கிற சத்யா, really she is an amazing talent. So அவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது அஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்ல சார், எல்லாருமே புதுசான டீம் தான். அஹ், அதனால இவ்வளோ புது குழு குழுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் சார். அதனால தான் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னு தோணுது. Thank you so much sir. And Sakthi film factory sir, thank you so much for joining hands. ரொம்ப சாரி, நான் ரொம்ப அதிகமாக பேசுறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இல்லை, என்னன்னா எனக்கு தெரியாது இல்லையா, உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு அஹ், அப்பா இருக்காங்க, கிடைச்சிருக்காங்க உனக்கு பண்றதுக்கு. அண்ட் எங்க அப்பா அம்மாவால சப்போர்ட் பண்ண முடியுமே தாண்டி அஹ், எவ்வளவு விஷயம் பண்ண முடியும்ன்றது வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், அதெல்லாம் பெரிய விஷயம். So your dad is producing your film, that's a big thing. So எனக்கு நிஜமாவே எனக்கு தெரியல, இதுக்கப்புறம் இன்னொரு லீடா படம் பண்ண போறேனா இல்லை எப்போ பண்ண போறேன்னா எனக்கு தெரியாது. ஸோ அதனால I really want to use this stage. ஏன்னா அவ்வளோ எமோஷ்னலாக இருக்கேன்னா லிட்டரலாக ஒரு ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணுறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அஹ் ஏன்னா நான் குட்டி குட்டி ரோல்ஸ் நடுவில் நிறைய வந்துட்டு எனக்கு என்னன்னா மீனிங்ஃபுல்லாக நான் ஒரு படமோ கேரக்டரும் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இரண்டுக்கு அப்புறம் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு கேட்டுட்டு இருந்த டைம்லலாம் நம்மளுக்கு என்ன தோணும், ஒரு ஆர்டிஸ்டா சரி வரும் எப்போ வரும் தெரியாது, நம்ம ஓடலாம் அப்படி தோணும். அதுக்கு வந்து பலம் கொடுக்கறது வந்து ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் அண்ட் அப்பப்போ ஃபேன்ஸ் அனுப்புகிற மெசேஜும் தான் இருந்தது எனக்கு. ஸோ எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே எனக்கு thank you first.
தைரியமா சொல்றதுக்கு காரணம் எங்க அண்ணன் சீனு ராமசாமி அவர்கள் தான். அந்த பேர்ல இருக்கிற சீனி மாதிரி அவர் ரொம்ப இனிப்பான ஒரு மனுஷன். அவர் ரொம்ப ரொம்ப இனிப்பான மனுஷன். இன்னைக்கு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை எனக்கு அவர் கொடுத்ததுதான். எங்க வேணாலும் சொல்லுவேன், என் உடம்புல இருக்கிற கடைசி சொட்டு ட்ரை ஆகுற வரைக்கும் எங்க அண்ணன் என் உடம்புல இருப்பாரு. ஏன்னா அவர் கொடுத்த வாழ்க்கை தான். தர்மதுரை வழியே வந்தப்போ நான் இங்க சென்னையில இல்லை. ஸோ ரிலீஸ் ஆகி ஒரு மாசத்துக்கு அப்புறமா தான் வந்தேன். அப்பதான் அண்ணனை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். ஸோ அப்புறமா தான் அண்ணா வந்து என்னை கூப்பிட்டு இந்த படத்துல ஒரு வேலை கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த படத்துல நடிச்சு முடிச்சேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். என்னுடைய அடையாளம் தர்மதுரை ஜீவா.
இந்த படத்துலயும் அண்ணன் எனக்கு ஒரு சாங் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துல அண்ணா வந்து திடீர்னு ஒரு நாள் எனக்கு கால் பண்ணாங்க. தர்மதுரையிலயுமே ஒரு இக்கட்டான நிலைமையில இருந்தேன். டிசம்பர் நம்ம சென்னையில வெளில வந்த டைம்ல நான் எதுவுமே இல்லை, உடமையை தவிர என்கிட்ட போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை தவிர எதுவுமே இல்லை. இந்த ஊரை விட்டு போகலான்ற முடிவுல இருக்கும்போது தான் எனக்கு அந்த நம்பர் அண்ணா கம்பெனில இருந்து கால் வந்தது. அங்கே மேக்கப் போனேன், திடீர்னு அண்ணா பார்த்தாங்க. அப்போ நான் இப்பயாவது ஒரு அளவுக்கு பாக்குற மாதிரி இருக்கேன், அப்ப நான் ரொம்ப மோசமா இருப்பேன். அப்பவும் அண்ணா வந்து வேற ஆளா சொன்னாங்க, வேற ஆளா பண்ணலாம் வேற ஆளா பண்ணலாம். இல்ல, எனக்கு ஜீவா பண்ணணும்னு அண்ணா சொன்னாங்க. அன்னைக்கு எனக்கு கொடுத்த வாய்ப்பு இன்னைக்கும் அந்த உங்க முன்னாடி நான் தைரியமா சொல்ற அளவுக்கு வந்திருக்கு. அதுக்கு எல்லாருக்கும் நன்றி.
காரணமாக இருந்த சீனு ராமசாமி சாருக்கு thank you so much to giving wings to my passion sir. And என்னை நம்பி இந்த கதாபாத்திரம் கொடுத்ததுக்கும், என்னை நம்பி இந்த படத்தில் கேஸ்ட் பண்ணதுக்கும் எங்கள் ப்ரொடியூசர் சார் அருளானந்தன் சாருக்கும் விஷன் சினிமாஸ்க்கும் ரொம்ப thank you. And Sakthi film ஃபேக்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உம், என்னென்னமோ பேசணும்னு நினச்சா எதுவுமே வரமாட்டேங்குது. ஆம், இந்த படத்தில் கேரக்டராக தாண்டி ஃபேமிலியாகவே ட்ராவல் பண்ண அஹ், யோகி பாபு சார், பாவா சார் அண்ட் ஏகன், பிரிகிடா, குட்டி புலி தினேஷ் எல்லாருக்குமே thank you so much. And என்னோட கோ ஆக்டர் சிவா அவங்களுக்கும் thank you so much.